வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக், உச்சகட்ட ஆவேசத்தில் அர்னாப் கோஸ்வாமி அப்படிங்கிறது முதல் டாபிக். ரிபப்ளிக் டிவியுடைய ஹெட் அர்னாப் கோஸ்வாமி இருக்கார்ல, அவர் நம்ம இந்தியாவுடைய ஜுடிஷியரி சிஸ்டத்தை பார்த்து கேள்வி எழுப்பியிருக்காரு. சமீபத்தில் ஒரு பரபரப்பான ஒரு தீர்ப்பு ஒன்று வெளிவந்துச்சு. என்ன தீர்ப்புனா, லக்கான் லால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 104 வயது இருக்கக்கூடிய பெரியவருங்க. இவரை 1977 இவர் கைது செய்யப்படுறாரு. என்ன சார்ஜ் தெரியுமா? இந்த வில்லேஜில் இருக்கக்கூடிய ஒருத்தரை கொலை பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு 1977 இந்த லக்கான் லால் கைது செய்யப்படுறாரு. இவருடைய ஸ்டேட் என்ன அப்படின்னா உத்தரப்பிரதேச மாநிலம். ஓகே, 1977 கைது செய்து விசாரணை வந்து நடத்தப்படுது. விசாரணை கைதியாக சிறையில் இருக்காரு. 5 வருடங்கள் விசாரணை நடக்குது நீதிமன்றத்துல எல்லாம். 1982 நீதிமன்றம், டிஸ்ட்ரிக்ட் லெவல் நீதிமன்றம் இந்த லக்கான் லாலை வந்து குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சு ஆயுள் தண்டனை விதிச்சிடுறாங்க. 1982லேருந்து அவர் கைதியாக சிறையில் இருக்காரு. 1977லேருந்து 5 வருடங்கள் விசாரணை கைதியாக சிறையில். 1982ல அதிகாரப்பூர்வமாக அவர் குற்றவாளி அப்படின்னு அறிவிக்கப்படுது, ஆயுள் தண்டனை விதிக்கப்படுது. 1982லேருந்து 2025 வரைக்கும் அவர் சிறையில் தான் இருக்காரு. மாவட்ட நீதிமன்றத்துடைய தீர்ப்பை எதிர்த்து அலகாபாத் உயர் நீதிமன்றத்தில் மேல்முறையீடு கேஸு இத்தனை வருடங்களாக மாறி மாறி நடக்குது. அவங்க வாய்தா வாங்க, இவங்க வாய்தா வாங்க, இப்படி வந்து மாறி மாறி நடந்துக்கு இருக்கு. இப்போ அலகாபாத் நீதிமன்றம் எத்தனை வருஷம், 48 வருடங்களாக சிறையில் இருக்காருங்க அவரு. 48 வருடங்களாக, ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, 5 வருஷம் விசாரணை கைதியாக, 43 வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா தண்டனை கைதியாக சிறையில் இருக்காரு. இப்போ அலகாபாத் நீதிமன்றம் அவர் மேல்முறையீடு பண்ணி விசாரணை நடந்துச்சுல, அதில் அவரை விடுதலை பண்ணியிருக்காங்க. இல்லை அவர் குற்றவாளியெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விடுதலை பண்ணியிருக்காங்க. இப்போ அவருக்கு வயசு 104 வயசு. அப்போ 48 வருஷம் செய்யாத ஒரு தவறுக்காக அவர் சிறைச்சாலையில் இருந்திருக்காரு, அவருடைய வாழ்க்கையே போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அர்னாப் கோஸ்வாமி கடும் கோபத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. அலகாபாத் நீதிமன்றம் அவரை விடுதலை பண்ணி 18 நாள் ஆயிருச்சு. அவர் வெளியாகிறதுக்கு காலதாமதம். 48 வருஷம் செய்யாத தப்புக்காக ஜெயிலு, விடுதலை பண்ணிட்டாங்க கோர்ட்டு. விடுதலை பண்ணி அவர் வந்து வெளிவரதுல காலதாமதம், சில டெக்னிக்கல் இஷ்யூ அப்படின்னு சொல்லிட்டு காலதாமதம் ஏற்பட்டிருக்கு 18 நாட்கள் அப்படின்னு அர்னாப் கோஸ்வாமி கடுமையாக ஜுடிஷியரி சிஸ்டத்தை விமர்சனம் பண்றாரு. ஸோ அர்னாப் கோஸ்வாமி சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பார்த்து என்ன கோரிக்கையை முன் வச்சிருக்காருன்னா, பிரதமர் மோடி அவர்கள் பல ரிஃபார்ம்ஸை வந்து பண்ணிக்கிருக்காரு. அவர் செய்ய வேண்டிய முதல் ரிஃபார்ம் என்ன தெரியுமா? ஜுடிஷியரி ரிஃபார்மு. நீதித்துறையில ஒரு ரிஃபார்மை வந்து கொண்டு வரணும். ஏகப்பட்ட கேசஸ் நிலுவையில் இருக்கு. பல வருடங்களாக கேசஸ் பார்த்தீங்க அப்படின்னா வாய்தா மேல வாய்தாவா வாங்கி வாங்கி, அதாவது தாமதிக்கப்பட்ட நீதி மறுக்கப்பட்ட நீதிக்கு சமம். அப்போ இதுல எல்லாம் ஒரு சொல்யூஷன் கிடைக்கணும்னா ஜுடிஷியரி ரிஃபார்ம் அப்படிங்கிறது அவசியம். நீதிபதிகளுடைய நியமனத்திலிருந்து பிரிட்டிஷ் காலத்தில் ஃபாலோ பண்ண விஷயத்தை நம்ம இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணிக்கிருக்கோம். மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னு அர்னாப் கோஸ்வாமி பேசியிருக்காருங்க. இப்போ கூட ஒரு இஷ்யூ வந்துச்சு. என்னது, குடியரசுத் தலைவருக்கு 3 மாதம் காலக்கெடு விதிச்சிருந்தாங்க சுப்ரீம் கோர்ட்டு. அது எப்படி சட்டத்தில் இருக்கு? ஹையஸ்ட் அத்தாரிட்டியே பிரசிடென்ட் தான், அவங்களுக்கு எப்படி நீங்கள் காலக்கெடு விதிக்க முடியும்? ஜுடிஷியரி ரிஃபார்ம் வேணும் அப்படின்னு ஒட்டுமொத்த பாஜகவினரும் குரல் கொடுத்தாங்க. இப்போ arnab goswami இந்த லக்கான் லாலுடைய கேஸில் ஜுடிஷியரி ரிஃபார்ம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு குரல் எழுப்பியிருக்காரு. இது ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு இந்தியன் பாலிடிக்ஸில். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக், பங்களாதேஷுடைய நியூ கரன்சி நோட்டு வந்து வெளிவந்திருக்கு. இதுக்கு முன்பாக பங்களாதேஷுடைய கரன்சியில் பங்களாதேஷுடைய தந்தை என்று அழைக்கப்படக்கூடிய ஷேக் முஜிபுர் ரஹ்மான் இருக்கார்ல, அவருடைய புகைப்படம் இருக்கும், எல்லா கரன்சி நோட்லையும் இருக்கும். ஆனால் இப்போ முகமது யூனுஸ் தலைமையில் இடைக்கால அரசு வந்து அமைஞ்சிருக்கு. முகமது யூனுஸ் தலைமையிலான இந்த இடைக்கால அரசு இருக்காங்களே, அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, புதிதாக அச்சடிக்கப்பட்ட நியூ கரன்சி நோட்டில் ஷேக் முஜிபுர் ரஹ்மானுடைய படத்தை அகற்றிவிட்டு அவங்க நியூ கரன்சியை வந்து வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. புதிதாக அச்சடிக்கப்பட்ட நியூ கரன்சியில் கோவில்களுடைய, ஹிந்து கோவில்களுடைய புகைப்படங்கள், புத்த மத அடையாளங்கள் இதெல்லாம் நியூ கரன்சியில் இடம்பெற்றிருக்கு. பார்த்தீங்களா, பங்களாதேஷில் எப்படி சிறுபான்மை மக்களுக்கு எவ்வளோ சப்போர்ட் இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்திய கூட்டணி சில பேர் கேம்பெயின் பண்ணிட்டு இருக்காங்க. பங்களாதேஷ்லையா கரன்சி நோட்டில் கோவிலுடைய புகைப்படம், புத்த மத அடையாளங்களுடைய புகைப்படங்கள்லாம் வச்சுட்டா அங்கே சிறுபான்மை மக்கள் பாதுகாப்பாக இருக்காங்கன்னு அர்த்தமா? பெரிய ஒரு த்ரெட்டை வந்து ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பங்களாதேஷ்ல எல்லாம் சிறுபான்மை மக்கள். பாகிஸ்தானாக இருக்கட்டும், பங்களாதேஷாக இருக்கட்டும், இந்த ரெண்டு நாடுகள்லையும் வசிக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள் பெரிய சஃபருக்கு ஆளாகிறாங்க அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. ரூபாய் நோட்டில், அவங்களுடைய கரன்சி நோட்டில் ஹிந்து கோவில்களுடைய அடையாளம், புத்த மத அடையாளங்கள்லாம் போட்டுட்டா சிறுபான்மை மக்கள் பாதுகாப்பாக இருக்காங்கன்னு அவசியம் இல்லை. இதெல்லாம் ஒரு நாடகம். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? இந்திய அமெரிக்க நாடாளுமன்ற குழுவுடைய இணைத் தலைவர் ரிச் மெக்கார்மிக் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் பிரதமர் மோடி அவர்கள் குறித்து சில ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சிருக்காரு. என்ன ஸ்டேட்மெண்ட் தெரியுமா? மகாத்மா காந்திக்கு பிறகு இந்தியாவில் செல்வாக்கு மிக்கவராக நரேந்திர மோடி தான் இருக்காரு. எப்படி காந்திக்கு எவ்வளவு பெரிய செல்வாக்கு இருந்துச்சு, அவருக்கு அடுத்து அப்படிப்பட்ட செல்வாக்கு இப்போ மோடிக்கு தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அமெரிக்க நாடாளுமன்ற குழுவின் இணைத் தலைவர் ரிச் மெக்கார்மிக் வந்து கருத்து தெரிவிச்சிருக்காரு. உடனே congress மோடியை வந்து அதாவது ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்ட் பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு யாராவது புகழ்ந்தா உடனே காங்கிரஸ்காரங்க வந்துருவாங்க. இந்திரா காந்தியை சொல்லவே இல்லை, இந்திரா காந்தி தானே ஸ்ட்ராங்கஸ்ட் பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு இந்திரா காந்தி அவர்களுடைய பேரை பதிவிடுவாங்க congress. மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்கஸ்ட் பிரைம் மினிஸ்டர், அதே நேரத்தில் ஜனநாயகம் டெமோக்ராட்டிக்காக மோடி நடந்துக்கிறாரு. எந்த ஒரு அடக்குமுறையும் மோடி வந்து கையாண்டதில்லை. அடக்குமுறை, இந்த எமர்ஜென்சி இது மாதிரியெல்லாம் மோடி பண்ணவே இல்லை. இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் என்ன சொல்லுதோ அதன்படி மோடி வந்து போனார். ஆனால் இந்திரா காந்தி அவர்கள் மீது பல குற்றச்சாட்டுகள் இருக்கு. என்னன்னா, எமர்ஜென்சியை கொண்டு வந்தவங்க இந்திரா காந்தி அவர்கள். ஒரு பக்கத்து எமர்ஜென்சியை கொண்டு வந்துட்டு இன்னொரு பக்கத்து ஜனநாயகத்தின் பாதுகாவலன் அப்படின்னு கிளைம் பண்ண முடியாது. ஆனால் மோடிக்கு கிளைம் பண்ண முடியும்.
ஜனநாயகத்தின் பாதுகாவலன் அப்படின்னு சொல்லிட்டு மோடியை வந்து சொல்ல முடியுமே தவிர இந்திரா காந்தி அவர்களை அப்படி சொல்ல முடியாது அப்படிங்கிறது இந்திரா காந்தி அவர்களுக்கு பிளாக் மார்க். ஸோ அப்போ நீங்களே டிசைட் பண்ணுங்க, இந்தியாவுடைய வலிமையான பிரதமர்களில் நம்பர் 1 யாரு? பிரதமர் மோடியா, இந்திரா காந்தி அவர்களா? என்னையை பொறுத்த வரைக்கும் பிரைம் மினிஸ்டர் மோடியை தான் நான் சொல்லுவேன். நீங்கள் யாரை சொல்றீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.